திரு குமார், எப்படி பார்க்கறது? ஒரு பக்கம் ஜனநாயகத்தை அதிகமாக கட்சியிலையும் ஆட்சியிலையும் பின்பற்றக்கூடிய கட்சி பாஜகன்னு சொல்லப்படுறது, இன்னொரு பக்கம் அதுக்கு எதிரான அனைத்து விஷயத்தையுமே பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதுதான் கள யதார்த்தமா இருக்குதா?
இல்லை, ஜனநாயகப்படியான கட்சி என்பது எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம்.
ம்
வாஜ்பாய்க்கும் அதுக்கு முன்னே இருந்த தலைவர்களுக்கும் யாருக்கும் எந்த குடும்ப தொடர்பு கூட கிடையாது. இப்போ இருக்கிற modi க்கும் அவருக்கும் கூட கிடையாது, அத்வானிக்கும் அவர்களுக்கும் கிடையாது.
ம்
எந்த குடும்ப பின்னணி இல்லாமல் வர வரக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ம்
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம் தலைமை பொறுப்புக்கு வர முடியாது, ஆனால் அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏ வரைக்கும் வரலாம்.
அது அதை வந்து அதை பண்ண அது நவாப் ஆட்சின்னு சொல்லுவேன் நான். அதை அதை நவாப்கள் ஆட்சின்னு நான் அதுக்கு பேர் வச்சுருக்கேன்.
ம் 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 ம்
அது எல்லா இடத்துலையும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. ஆனால் அதனால் ஒரு நாட்டுக்கு பாதிப்பு வராது.
என்னங்க அது?
இல்லை, அதனால் ஒரு பாதிப்பு வராது. இப்போ இங்கே இருக்குது.
சரி, அதனால எம்பி தொகுதி எம்எல்ஏ தொகுதிக்கு பாதிப்பு வந்தா போதுமா?
இல்லை, அதனால் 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 அது எல்லா கட்சியிலையும் இருக்கிறது.
ம்
ஆனால் தலைமை பொறுப்புங்கிறது தொடர்ந்து நம்முடைய முகல் ஆட்சி போல் நாலு தலைமுறை தலைமுறை அஞ்சு தலைமுறை அவங்க தான் வரணுங்கிற கான்செப்ட்லாம் அங்கே கிடையாது.
ம் இல்லை, இன்னொன்று கூட கேட்குறாங்களே, ஜெய்ஷா வந்து இன்னைக்கு ஐசிசி தலைவர் ஆயிட்டாரு, ஜெய்ஷா வந்து என்ன
அது ஒன்று
இல்லை, அதெல்லாம் இல்லை சார்.
அடிப்படையில் வந்தாரு, அதையும் கேட்குறாங்க ரொம்ப நாளா.
சார். அவர் அது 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 கேட்பாங்க, அது கேட்பாங்க. அது அவர் அதுக்கு அது எல்லாத்துக்கும் தலைவராகிறாங்க, அவரும் ஆயிருக்காரு. அர இது இதில் என்ன இருக்குது?
அதுக்கு என்ன
தகுதி, அவர் தகுதி அடிப்படையில் ஆனார்.
இல்லை என்ன சார் அது அது இது வந்து இப்போ இங்கே நம்ம ஊரில் சிவந்தி ஆதித்தன் இருந்தாங்க, பல முறை இருந்தாங்க.
அவர் தகுதியின் அடிப்படையில் ஆனார்.
சார், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். உடனே எதிர் விமர்சனம், அதனால இது பரவாயில்லன்ற இடத்துக்கு வராதீங்க.
இல்லை அப்படி இது அது வந்து அது வேற.
நான் ஏன் குமார்கிட்ட கேட்டேன்னா, நீங்க ஆரம்பிக்கும் போது இப்படிதான் ஆரம்பிச்சீங்க, இருக்கிறதுலே ஜனநாயகத்தை அதிகம் பின்பற்றக்கூடிய கட்சியா பாஜகவை நம்ம பார்க்குறோம்னு சொன்னீங்கல்ல, அதனால அடுத்தடுத்து அந்த கேள்விகள் வருது.
அதை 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 வந்து அவர் துணை பிரதமராகவோ மத்திய அமைச்சராகவோ அவர் ஒன்றும் வந்துடல அவர்.
அதை எதிர் விமர்சனம் கொண்டு நிரப்பக்கூடாது, அதனால பாதிப்பு இல்லை.
அதனால இது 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 அதனால் நான் அதை சொல்லியிருக்கேன், எல்லா இடத்துலையும் இது இருக்குன்னு சொல்லியிருக்கேன், நான் அட்மிட் பண்ணியிருக்கேன்.
ரைட், ஓகே.
அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையில் இந்த வழக்கு not only Muslims, not only Christians, not only Hindus, எல்லா இடத்துலையும் இது நடக்குது.
ம் ம் ம்
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீதி எத்தனையோ இடத்துல கோயில்களை இடித்து தள்ளியிருக்காங்க, எத்தனையோ இடத்துல ச நோட்டீஸ் இல்லாமல் எத் எத்தனையோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
இது வந்து அவங்க அந்த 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 ப்ராஜெக்டை வந்து எப்படியாவது அதை சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல அதை இவ்வளவு இவ்வளவு இத்தனை கேசஸ் இருக்குது, இத்தனை போராட்டம் இருக்குது, அரசாங்கத்துக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க, அன்அஃபிஷியலாக அன்ஆத்தரைஸ்டாக வீடு கட்ட கட்டியிருக்காங்க, இவங்க இதெல்லாம் இருக்க போய் தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரு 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 அது தப்பு தான்.
ம்
அது rule of law rule of லாவை ஃபாலோ பண்ணணும்.
இல்லை சார், ரெண்டு விஷயம் இருக்கு. இல்லை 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 ம்
சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிற ஒரு நாட்டில் ரூல் ஆஃப் லா நூறு சதவீதம் பின்பற்றப்பட வேண்டும்.
ம் ம் இல்லை, ரெண்டு விஷயம் இருக்கு சார். நீங்க கட்டுமான ரீதியா இல்லை திட்டங்கள் விரிவாக்கத்துக்கு ஒரு முறைகேடா ஒரு இருக்கு, இல்லை பயன்படுத்துறதுக்காக ஒன்று பண்றோம் அப்படிங்கிறது வேற. இங்க நீங்க ஒரு குற்ற வழக்குல சிக்கி இருக்கிறீங்க, அதுக்கு வீட்டை போய் இடிக்கிறதுல எந்த வகையில நியாயமா இருக்குங்கிறது ஒண்ணு.
இல்லை இல்லை அது அது இல்லை இல்லை அது இல்லை அதுதான் நான் சொல்கிறேன்.
இங்க இதுதான் இங்க பேசு பொருள்.
அதெல்லாம் நான் நான் அதெல்லாம் ஆதரித்து பேசவே மாட்டேன் ஒருபோதும்.
அதாவது உங்களுக்கு யாரையாவது பிடிக்கல, குற்ற வழக்குல சிக்கிட்டீங்க அல்லது சிக்க வைக்கப்பட்டீர்கள் அப்படின்னா நேரா கொண்டு வந்து உங்க வீட்டை இடிக்கிறது வந்து அது வேற.
அரசியல் அது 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 நான் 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 ஒத்துக்கிறேன்.
அது
நான் உங்கள் கருத்தை நான் எதிர்த்து அது த அது நியாயப்படுத்தலை.
ம் ம் இல்ல, பாஜக அதை செய்யுதா?
அது இந்தியாவில் எந்த மூலை முடுக்கில் எந்த ஆட்சி, அது பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, மாநில கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் உள்ள எந்த கட்சிகளாக இருந்தாலும் ரூல் ஆஃப் லாவை ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தனி.
ம் ம் BJP அதை ஃபாலோ பண்ணுதா இல்லையா?
மீறி இருக்கலாம்.
மீறி இருக்கலாம்னு சொல்லாதீங்க சார்.
இல்லை மீ மீறி மீ இல்லை மீறி என்ன கோர்ட்டு கேட்டதை வச்சு நம்ம இருக்கலாம்.
நீங்க ம்
இல்லை, கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு க்ளீனாக கேட்டிருக்க ஃபுல் டோசரை வச்சு, அதாவது அது என்ன அந்த இடத்த கூட
ம் ம் இல்லை, அது ஒட்டுமொத்தமான நிறைய இடத்த இடத்த சேர்த்த வழக்கு.
ஆமாம் இருக்குது.
ஓகே. ம் ம் ஓகே.
அதாவது சுப்ரீம் கோர்ட்டே அதை கேட்டிருக்கா, என்னதான் இருக்கட்டும் நீங்கள் இடிப்பீங்களான்னு கேட்டிருக்கு.
ம் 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 ஓகே.
அது வந்து நியாயமான கேள்வி தான். அது சட்டத்துக்கு புறம்பா ஒரு ஆட்சி நடக்க முடியாது. அப்புறம் அது சட்டத்தின் ஆட்சின்னு சொல்ல முடியாது.
ம்
அதை நான் அனும அதை வரவேற்கலை
ஓகே சார், நீங்கள் அதை வரவேற்கிறீங்க. ஓகே, நான் அப்படியே இந்த modi அவர்கள் பக்கம், பாஜக பக்கம் வரேன். ஒரு பக்கம் ஜனநாயகத்தை அதிகமாக வலியுறுத்துறாங்க. சமீப கால விஷயங்களை பார்ப்போம். ஒரு ஒரு வாரத்தில் நம்ம எடுத்துக்கிறோமே, தமிழ்நாட்டுக்கான நிதி வழங்கப்படுவதில்லை, ஏன்னா நீ நான் சொல்கிற கொள்கையை ஏற்றுக்கிட்டு நீ கையெழுத்து போடு, அப்போ தான் உனக்கு நிதி கொடுப்பேன் அப்படிங்கிறது ஜனநாயகமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படின்னு யார் சொன்னா?
இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. நான் முடிச்சிடுறேன்.
கே
அதுக்கப்புறம் ஆளுநர் விஷயத்தையும் எடுத்துக்கிறோம். ஆளுநர் வந்து பாடத்திட்டம் மோசமாக இருக்குன்னு இங்கே பேசுகிறாரு. கர்நாடகாலேயும் ஆளுநரை வச்சு ஆட்சியை கவிழ்க்க சதின்னு அங்கே ஒரு புகார் எழுந்திருக்கு. இதே மாதிரி எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களே அந்த புகார்கள் வந்துகிட்டு இருக்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. இது ஜனநாயகமா இல்லையான்னு காங்கிரஸ் கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு பக்கம் மாட்டுக்கறி வச்சிருக்கிறாருன்னு தவறா எண்ணி ஒரு முதியவரை வந்து அடிச்சு கொலை பண்றாங்க சில நாட்களுக்கு முன்பா. அதுவும் ஒரு பெரிய இஷ்யூவா மாறுது. நேற்றும் ஒரு இளைஞரை இதே மாதிரி மாட்டுக்கறி வச்சிருக்கிறான்னு சொல்லி தாக்கி இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஜனநாயகத்தின் ஒரு அம்சமாக நம்ம பார்க்க முடியுமா? அப்போ பேசுவது ஒன்று, நாட்டில் நடக்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியாம இல்லை மறைமுகமாக ஊக்குவிக்குதா பாஜகங்கிற கொஸ்டின் எழுப்புறாங்க.
இம் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து நடக்கிற சின்ன சின்ன அங்கங்கே நடக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சில சிலர் சிலர் அதாவது ஃபண்டமெண்டலிஸ்ட்டு அந்த எண்ணம் உள்ளவங்க எல்லா எல்லா ரிலிஜன்லையும் இருக்காங்க.
ம் ம்
அதில் ஒரு குழுக்கள் ஒரு சிலர் இந்த இது போல் தவறான செயல்களை ஈடுபட்டு பட்டு படுறது நடக்கத்தான் செய்யுது. பத்திரிகைகளில் எல் நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
இல்லை, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இப்படி நடந்திருக்கா? ம்
காங்கிரஸ் ஆட்சி காலம் நடந்திருக்கு, தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் நடக்கிறது.
ஓகே. ம்
அதனால் இதுக்கு அரசாங்கத்தை கொண்டு அதில் இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அரசாங்கம் செய்கிற தப்பு இப்போ நீங்கள் முதல்ல சொன்னதை நான் ஒத்துக்கிட்டேன்.
ம்
இதெல்லாம் சில சில அங்கங்கே ஒவ்வொரு இடங்கள்ல அந்தந்த இடத்துல இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள்.
அதை தடுப்பதற்கு பாஜக முனைப்பு காட்டுதா இல்லையா?
இப்போ வாணிய இப்போ கண்டிப்பாக அது பாஜக அதுக்கு அது அதெல்லாம் ஒருபோதும் அனுமதி அனுமதிக்க போகிறதில்ல.
ரைட்.
அதை என்றைக்குமே அது அப்படி இல்லைன்னா ஏராளமான பேர் பா இன்னைக்கு இதில் நம்ம அது என்ன பூனேயில் போய் இன்றைக்கி இப்போ modi கலந்துட்டு இருக்காரு, அதுக்கு பெரிய வரவேற்பெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 ம்
அதனால் அது கொடுக்க அங்கே இருக்கிற அரசர் தான் கொடுத்துருக்காரு, இஸ்லாமிய மன்னர் தான் கொடுத்துருக்கிறார்.
ஓகே.
அதை இதெல்லாம் இருக்குது. உலக நாடு பூராமே உல ஏழு எட்டு நாட்டில் உலகத்தில் எல்லா உயரிய விருதுகளெல்லாம் அவருக்கு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இந்த நாட்டில் இந்த நாட்டில் இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு சோ ஒரு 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 சமய சார்பற்ற கொள்கையை இவ்வளவு டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணி பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாக்கிறதே ஒரு பெரிய விஷயங்கிறதா எல்லா உலக நாட்டுடைய கருத்தாக இருக்கிறது.
ம் ம். ம் ஓகே,
அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி. இப்போ சமீபத்தில் உக்ரைன் ரஷ்யாவில் கூட அவர் எடுத்த நடவடிக்கைகள் உலகம் பூரா பாராட்டி கொண்டு இருக்கிறது.
என்ன நடவடிக்கை சார்? என்ன நடவடிக்கை?
இல்லை, ரெண்டு பேர்ட்டையும் பேசுனதே பெரிய விஷயம் தானே.
மணிப்பூர் இல்ல கேக்குறேன்.
ரெண்டு மணிப்பூரை நீங்கள் விடுங்க சார், அதை தனியாக பேசுவோம்.
இல்ல இல்ல சார், இது ஒரு அப்பட்டமான பொய் சார்.
இல்லை தனியாக பேசுவோம் சார். என்ன சார் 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 யாராவது எந்த உலகத்தில் எந்த நிற்கிது நிற்கலை சார் சார் நிற்கிறது நிற்கலைங்கிறது டசன், அது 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 வேற விஷயம்.
இவரால் என்ன சார் செய்ய முடியும் சார்? இவர் பேசி உக்ரைன் போர் நிக்குமா? என்ன சார் ஒரு பொய்யை மாறி மாறி சொல்லிட்டே இருந்தா நடந்துருமா? ஓகே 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 ஓகே.
ஒரே சமயத்தில் இவர் அங்கே போகிறாரு, அங்கே போர் நிறுத்தப்படுது.
இவர் போறதா தான் நின்னுச்சு
கண்டிப்பாக அப்படித்தான் செய்தியெல்லாம் வந்திருக்கு.
சார்.
அப்படித்தானே சார் செய்தியெல்லாம் வருது. நீங்கள் நிற்கும்னா நிற்க அதை சார் நீங்கள் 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 பாருங்க பாருங்க நீங்கள் நீங்கள் உள்நோக்கத்தோட தயவு செய்து பேசாதீங்க.
எப்படி சார் நிக்க? ஒரே ஒரு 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 வேலிட் ஒரு வேலிட் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. எப்படி இவர் சொன்னதுனால இவர் போய் மிரட்டினாரா ரஷ்யாவை? நீங்க அல்ல இங்க பாருங்க சார்,
ஏற்கனவே ஏற்கனவே இல்லை இல்லை ஒரு நிமிஷம். ஏற்கனவே நான் பேசும்போது நீங்கள் கொஞ்சம் நேரம் கேளுங்க, நீங்கள் பேசும்போது நான் பேச போகிறது இல்லை.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஏற்கனவே உக்ரைனில் மாணவர்களை நம்ம நம்ம மாணவர்களெல்லாம் வெளியேறுற வரைக்கும் என்னெல்லாம் நடந்ததுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம எல்லாம் விவாதிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு மரியாதையை மெயின்டைன் பண்ணுறது அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மெச்சூரிட்டியோடு நடக்கிறத தான் நான் இப்போ இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்
வேறு இதில் வேறு எந்த லாபமும் நஷ்டமும்
அது
சரி,
ஏற்படணுங்கிறத நான் சொல்லலை
அதுக்கு தான் சார் நான் கேட்கிறேன்.
ஆ
இவர் சொன்னா உக்ரைனே கேட்கும், மணிப்பூர் நிறுத்த முடியல. அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு நபர் உக்ரைனை நிறுத்துவார்னா எப்படி ஏற்க முடியும்?
சார். இந்த இந்த குதர்க்கமான குதர்க்கமாக அதை மணிப்பூரை தனியாக பேசுவோம் சார், குதர்க்கமாக பேச வேண்டாம் தயவு செய்து.
ரைட், ஓகே, சரி. ம்
நான் இருக்கிறத தவிர வேறு எதையும் மாற்றி பேச போகிறது இல்லை.
ரைட் ரைட் ரே வர வர நிறைய விஷயங்களை பட்டியலிட்டு இருக்கிறாங்க. ஜனநாயக விரோதமாக இந்த அரசு எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு உங்க பதில்.
அதாவது அன்பு சகோதரர் ஜென்ராம் அவர்கள் சில கருத்துக்களை சொன்னார்கள்.
ம் ம் ம்
இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு ஜாஸ்தியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி சொன்னார்.
ம்
நூற்றி முப்பத்தேழு ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவர்கள் இந்த ஒரு முப்பது வருஷத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நூற்றி முப்பத்தேழு பேர் தமிழ்நாட்டு, இந்தியா உட்பட
எங்க?
இந்தியா
தமிழ்நாட்டிலையும் சேர்த்து.
ம்
ஆனால் ஆனால் இதே இதே நிலைமை பாகிஸ்தானில் போய் இந்துக்கள் போய் ஒரு முஸ்லீம்களை ஒரு ஒரு பத்து பேரை கொலை பண்ணிட்டு அந்த அங்கே அந்த இந்து சமுதாயம் இருக்க முடியுமா?
நேற்று வரைக்கும் ஒரு கொலை போட்டிருக்காரு. என்ன சார் கம்பேரிசன்?
இதெல்லாம்
என்ன
இல்ல, இந்த மாதிரி
கொஞ்சம்
என்ன
என்ன இது
இதெல்லாம்
பேச்சு
சார் இது ஒரு
இல்லை
கம்பேரிசன்?
இந்த மாதிரி
கம்பேரிசன்
இதெல்லாம்
பேச்சே
இது என்ன
இல்லை
வந்து
சார்?
வேண்டாங்க,
கம்பேரிசன் வேறு என்ன?
என்ன சார் அப்படி பார்த்தா
வெறுப்பு பேச்சு, வெறுப்பு பேச்சுன்னு அவர் சொன்ன வெறுப்பு
நம்ம நாடு ஏங்க, அது இஸ்லாமிய நாடு,
அப்படி பார்த்தா நம்ம இஸ்லாமிய நாடு,
ஏங்க ஏங்க
நம்ம மத சார்பற்ற நாடுங்க.
நம்ம செக்யூலர், யாருக்கு இங்க உரிமை கிடையாது.
அது என்ன நாடை விடுங்க சார்.
இல்ல இல்ல அப்படி பார்த்தா அப்படின்னா
என்னங்க
சட்டத்தை சட்டத்தை வச்சு பேசாதீங்க, ஹியூமன் பீயிங்க பேசுங்க, ஹியூமன் பீயிங்கை பற்றி பேசுங்க, சட்டத்தை வச்சு
என்னது இது? இது உங்க நாடா? அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமான நாடு இது. இது எல்லாருக்குமான நாடு. இந்த ஒப்பீடே தப்பு,
ஹியூமன் பீயிங்க இங்க மட்டும் பேச
பேசாதீங்க. உங்க மதசார்பின்மை மதசார்பின்மை இருக்கிறதுனால இது இப்படி பண்ணலாம்.
கண்டனத்துக்குரியது. ஆமா, அப்படிதான் மதசார்பற்ற நாடு
அப்போ
சார், கொலை
இது.
மதசார்பற்ற நாடுன்னா அப்போ இப்படி
யாரா இருந்தாலும் தவறு தான் சார்,
மதசார்பற்ற நாடு, தவறுனா
பண்ணலாமா? இந்த
அதெல்லாம் யாரும் ஏற்கல
தவறு.
நாட்டோட பெரும்பகுதி
சார்.
எனக்கு
மக்களை கொல்லலாமா சார்?
சார் ஆர்எஸ்எஸ்ல இருந்தாலும்
நான் செத்த நீ அங்க போய் சாவியான்னு கேட்பீங்களா?
அதனால அதனால
கொலை கொலை தான் சார், தவறு தான், யாரும் இங்க ஏற்க
தவறு, அது தவறான
அதனால அவர் சொன்னது
மாட்டாங்க சார்.
ஒப்பீடு.
மு முழுக்க முழுக்க தவறு. அதுக்காக தான் இந்த உதாரணத்தை நான் சொல்கிறேன்.
ம்
உதாரணமே தப்பு சார் அது.
ரெண்டா என்ன உதாரணம் தப்பு சார்? என்ன உதாரணம் தப்பு?
பாகிஸ்தான்ல கொள்ளுங்கன்னு சொல்றது தப்பு சரியா?
பிரிவினை வந்த பொழுது பிரிவினை வந்த பொழுது அறுபது சதவீத மக்கள் அங்கே போயிட்டாங்க, நாற்பது நாற்பது சதவீத மக்கள் இருந்தாங்க.
அப்போ அதனால நாற்பத்தி பேர் அங்க போங்கிறீங்களா? இல்ல உனக்கு நீங்க உரிமை இல்லைங்கிறீங்களா?
அவங்க இரு இல்லை, அவங்க இருக்கட்டுங்க, அவங்க இரு இல்லைங்க ஏங்க ஏங்க இருக்கு ஏங்க அவங்க இல்லை இல்லை இருங்க சார்.
இருக்கட்டுமா? நீங்க ஏன் சொல்றது இருக்கட்டும்னு? நீங்க ஒப்பீடு தவறுங்க, கண்டிக்கத்தக்கதுங்க இது. அப்படி பேசக்கூடாது. வன்முறையை ஊக்குவிக்கக்கூடிய பேச்சு இது.
நீங்கள் பேசும்போது நான் பேசலை சார், நான் கருத்தை பேசுகிறேன், நான் நான் கருத்தை பேசுகிறேன்.
வன்முறை ஊக்குவிக்கக்கூடிய வன்முறை பேச்சு இது.
தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து இல்லை ஏங்க, நான் உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், தயவு செய்து
அதுக்காக இங்க இருக்க பாகிஸ்தான்ல கொன்ன மாதிரி இங்க கொல்ல முடியுமான்னு கேக்குறீங்களா? பாகிஸ்தான் அயோக்கிய பையனா இருப்பான், இது ஜனநாயக நாடு.
சரி
கேளுங்கள்.
உதாரணம் தப்பு.
சரி, ஓகே ஓகே ஓகே.
என்ன தப்பு? தப்பா இருந்தா எனக்கு கேட்கட்டும், மக்களுக்கு தெரியும் அது தப்பா
சரி
இது தப்பா இருந்தாலும்
என்னங்கிறது.
சார், மக்களுக்கு
நீங்க சொல்லுவீங்க, கேட்கணுமா?
தப்பா இருந்தா மக்கள் மக்களுக்கு
நாங்க கண்டிக்க கூடாதா?
வன்முறையை தூண்டுற மாதிரி பேசக்கூடாது.
தெரியும். அதுல தவறு உங்களுக்கு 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 தவறுன்னு.
கண்டனத்துக்குரிய தவறு இது, வாபஸ் வாங்கப்பட வேண்டியது. பாகிஸ்தான்ல அப்படி கொல்றாங்களே, இந்தியால கொல்ல முடியுமான்னு கேக்குறாரு.
ஏங்க ஏங்க ஏங்க
இது எப்படி நீங்க அனுமதிப்பீங்க?
ஏங்க நானும் அதான் சொல்றேன், அவர் திரும்ப திரும்ப சொல்ற.
ஏங்க இது என்னங்க? இது என்ன தவறு? இது என்ன தவறு?
தவறு,
இது என்ன தவறு?
ஓகே ஓகே ரைட்.
இது என்ன தவறு?
தவறு, சட்ட
என்ன இது என்ன தவறு? நான்
இல்ல இல்ல நான் இல்ல
விரோதமானது,
உதாரணத்துக்காக
சார், இங்க பாருங்க
ஜனநாயக விரோதமானது, அரசமைப்பு சட்டத்துக்கு
நான் உதாரணத்துக்காக சொல்லுகிறேன். இது என்ன தவறு?
ஒரு நிமிஷம்.
எதிரானது.
சரி சரி கொஞ்சம் இல்ல குமார்
உதாரணத்துக்காக சொன்னா இது என்ன தவறு?
தப்பு, தவறான உதாரணம்.
நான் கே இல்லைன்னா இல்லை, அப்படி செய்ய மாட்டாங்க
குமார் இருங்க, இங்க பாருங்க.
இல்ல,
புனிதர்கள்னு சொல்லுங்க, நான் விட்டுருவேன்,
சரி சரி சரி
மரியாதை ஒரு எம்பி இருக்காரு,
அவ்வளவுதான்.
சரி
உதாரணமே தப்பு இது.
எம்பி
சரி சரி
அதனால
எம்பி இருக்காரு, மரியாதைக்கு ஒரு எம்பி
சரி.
அதனால அதனால
இருக்காரு.
ம்
இந்தியாவில் இஸ்லாமியர்கள் இருக்கிற சுதந்திரம் அவங்க மனசாட்சிக்கு தொட்டு பார்க்கட்டும், எல்லாத்துக்கும் தெரியும். அவர்
யார் சார் நீங்க என்ன
அது என்னங்க நீங்க என்னங்க அதை
எல்லாரும்
சொல்றதுக்கு?
சொல்றது? இல்லங்க
ஏன் என்னங்க இது
அவ்வளோ சுதந்திரம் இருக்கிறார்கள்.
திரும்ப திரும்ப என்னங்க சொல்றீங்க?
அநியாயமா இருக்கு?
அதெல்லாம் நீங்க ஏங்க சொல்றீங்க?
இல்லை இல்லை வெறுப்பு பேச்சு வெறுப்பு
இஸ்லாமியர்கள் சுதந்திரம் மனசாட்சி தொட்டு
அதை
பேச்சு
பார்க்கவா?
சொல்றதுக்கு குமாருக்கு என்ன
சொல்லக்கூடாதுன்ற வெறுப்பு
சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள்
அதிகாரம் இருக்கு?
வெறுப்பு பேச்சு
ஆர் எஸ் எஸ் என்ன
இங்க
வெறுப்பு
பங்கு இருக்குன்னு கேக்குறேன்.
பாருங்க,
இதுல
பேச்சு வெறுப்பு
இங்க பாருங்க,
ஆர் எஸ் எஸ் BJP க்கு சுதந்திரத்துக்கு என்ன பங்கு இருக்கு?
பேச்சுன்னு இல்ல இல்ல இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களை வெறுப்பா பேசுறாங்கன்னு
ஒரு நிமிஷம் இருங்க, இங்க பாருங்கங்க, ஒரு நிமிஷம்
இல்ல இவர் என்னமோ பிச்சை போடுறாரு.
சொன்னதுக்காக தான் இவ்வளவு விளக்கம் சொல்றேன்
நீங்க இஸ்லாமியர்களுக்கு மனசை தொட்டு சொல்ல சொல்லுங்கன்னா
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. என்ன பேசுறீங்க
சார்.
என்ன இது?
சார்?
யார்
இந்தியால
வெறுப்பா பேசுறாங்க அவர் சொன்னாரா இல்லையா?
தயவுல வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்க?
இந்தியாவில இஸ்லாமியர்கள்
வெறுப்பு பேச்சு
யார் தயவுல இஸ்லாமியர்கள்?
இருக்கட்டும், நீங்க
யார் பேசுறா?
யார் யாருடைய தயவுல
என்ன சொல்றது?
இல்ல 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 இல்ல
வாழல
சரி வெயிட் பண்ண வெயிட் பண்ண பேசுறேன்,
வெறுப்பு
இஸ்லாமியர்கள் இங்க?
வெயிட் பண்ண.
வெறுப்பு பேச்சுன்னு அவர் சொன்னதுக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, இல்ல குமார் ஒரே நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, இந்தியால நூத்தி முப்பத்தி ஏழு ஆர் எஸ் எஸ் காரங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னா அது பண்ணக்கூடாதுன்னு பேசுங்க.
தப்பு,
இல்ல
நீங்க ஏன்
கண்டிக்கத்தக்கது.
பண்ணக்கூடாதுன்னு நான் பே பண்ணக்கூடா
பாகிஸ்தான்ல அப்படி பண்ண முடியுமான்னு ஏன் கேக்குறீங்க?
அது என்ன இது?
பண்ணக்கூடாதுன்னு பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
பேசுங்க சார், பண்ண முடியுமான்னு ஏன் சார் பாகிஸ்தானுக்கு போறீங்க?
இல்ல நான் உதாரணத்துக்காக விளக்குகிறேன். இந்த நாட் இந்த நாட்டில் நடந்துகிட்டு இல்ல இல்ல உண்மை தப்பாகவும் தப்பு உண்மையாகவும் போகிறத தடுக்கிறதுக்காக நான் பேசுகிறேன் சார்.
என்ன லாஜிக் இது? என்ன விளக்குறீங்க? அது மதசார்பற்ற நாடு, சாரி, இது மதசார்பற்ற நாடு, ஜனநாயக நாடு சார்.
மதசார்பற்ற நாடு செய்யலாமா? மதசார்பற்ற நாடு கொலை
தவறு,
அப்ப சொல்லுங்க சார், ஏன்
செய்யலாமா?
தவறு,
கம்பேரிசன் பண்றீங்க?
அப்படின்னா அப்படி அதான் அப்ப
அது
அதை விடுங்க சார், நீங்க
அப்படித்தான் போடுறான்.
தவறு.
வெளியே வாங்க சரி, நீ வெளியே வாங்க, நீங்க அதை விடுங்க, அதை விடுங்க.
மதசார்பற்ற நாடு செய்யலாங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. அதனால அதனால இந்த நாட்டில் அவங்க சுதந்திரமாக வாழுகிறார்கள், சகோதரர்களோடு வாழுகிறார்கள். இவங்க எல்லாருமே ஒரு காலத்தில் நூறு ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்ன பார்த்தா மாசிலாமணியோ சுப்பிரமணியாவோ தான் இருந்திருப்பாங்க. இப்போ மா அப்படி மாறி இருக்காங்க.
ஆப்வியஸ்லி ஆமா,
அதனால அதை மக்கள் அதைத்தான் நினச்சிக்கிட்டாங்க. எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா தாய் மாமா மச்சான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார்கள்.
ம்
அதெல்லாம் அது விதர்ப்பமாக பேச பேசுகிறாங்கன்னு தப்பாக சொல்லக்கூடாது.
யாரு பிரிக்கிறா? யாரு பிரிக்கிறது?
நீங்க தான் பிரிக்கிறீங்க.
இல்லை சார், ஜென்ராம் சார் சொன்னது தான் நான் இவ்வளோ விளக்கம் சொல்ல, நீங்கள் கேட்டதுனால இவ்வளோ பேச வேண்டி வருது, வேற இல்லைன்னா ஒன்றுமே இல்லை.
சரி இருங்க.
ஆகையினால ஆகையினால இது இப்படி இருக்குது.
ம் ம்
இந்த விஷயத்தில் பொறுத்தவரையில் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் பிரதமர் பேசுனது நூறு சதவீதம் சரி.
ம்.
அவர் இருக்கிற உண்மையை தான் பேசியிருக்கார், உண்மைக்கு புறம்பா அவர் எதுவுமே பேசலை என்பதுதான் என்னுடைய கருத்து.